சற்று முன்பு கிடைக்கப்பெற்ற ஒரு அதிமுக்கியமான மற்றும் பரபரப்பான தகவல் ஒன்று மக்களே, காணொலியை முழுமைக்கும் பாருங்க. தவெக வலையில் சிக்கும் அதிமுகவின் முன்னாள் அமைச்சர்கள், எந்தெந்த முன்னாள் அமைச்சர்கள் தவெகவிற்கு தாவ போகிறார்கள், செங்கோட்டையன் சம்பவம், பீதியில் எடப்பாடி பழனிசாமி, இதை பற்றி தான் இந்த காணொலியில் பார்க்க போகிறோம். காணொலிக்குள் போவதற்கு முன்பு இதுபோல அரசியல் சார்ந்த உண்மை நிலவரங்களை நீங்கள் உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை ஆலில் செட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற ஒவ்வொரு அப்டேட்டும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். அதாவது தவெக வலையில் சிக்கும் அதிமுகவின் மிக முக்கியமான முன்னாள் அமைச்சர்கள். ஏற்கனவே பார்த்தீங்கன்னா அதிமுகவிலிருந்து நீக்கப்பட்ட நம்ம அண்ணன் செங்கோட்டையன் அண்ணன் அவர்கள் பார்த்தீங்கன்னா அவருடைய எம்எல்ஏ பதவி, அதாவது அதிமுகவில் இருந்த எம்எல்ஏ பதவியை ராஜினாமா செய்துவிட்டு தற்பொழுது தவெகவில் இணைந்திருக்கிறார். அவர் இணைந்ததுக்கு பிறகு நிறைய விதமான சம்பவத்தை தவெகவில் இருந்து தொடங்கியிருக்கிறார். குறிப்பாக அதிமுகவில் இருக்கக்கூடிய ஒரு சில முன்னாள் அமைச்சர்களை தட்டி தூக்குவதற்கான வேலையில் ஈடுபட்டு வருகிறார்கள். அதன் அடிப்படையில் பார்த்தீங்கன்னா முக்கியமான முன்னாள் அமைச்சர்கள் மீது குறி வைத்திருக்கிறது தவெக. குறிப்பாக கொங்கு மண்டலத்தில் இருக்கக்கூடிய தங்கமணி, வேலுமணி இவர்கள் மீது, அதற்கு பிறகு பார்த்தீங்கன்னா செல்லூர் ராஜு, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா KP Munusamy, Jayakumar உள்ளிட்ட முன்னாள் அமைச்சர்கள் மீது குறி வைத்திருப்பதாக தற்பொழுது தகவல் கிடைக்கப்பெற்றிருக்கிறது. ஏற்கனவே செங்கோட்டையன் தவெகவில் இணைந்த சூழ்நிலையில் பார்த்தீங்கன்னா செங்கோட்டையன் அவர்களுக்கு பார்த்தீங்கன்னா தவெகவில் பொதுச் செயலாளருக்கு இணையான பதவி கொடுக்கப்பட்டிருக்கு. 4 மாவட்டங்களை நேரடியாக கண்காணிக்க பதவிகள் ஒதுக்கப்பட்டிருக்கு. இதனால் பார்த்தீங்கன்னா தவெகவுக்கு வந்தால் முக்கியமான பொறுப்புகளை இவர்களுக்கு வழங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா
தவெகவில் முடிவு செய்திருப்பதாக தற்பொழுது தகவல் நமக்கு கிடைக்கப்பெற்றிருக்கிறது. அதனால பார்த்தீங்கன்னா செங்கோட்டையனை வைத்து இந்த காயை நகர்த்தலாம் அப்படின்னு சொல்லிட்டு தவெகவில் முடிவு செய்திருக்கிறார்களாம். ஏற்கனவே அதிமுகவிலிருந்து நம்ம செங்கோட்டையன் வெளிவந்திருக்கக்கூடிய சூழ்நிலையில் பார்த்தீங்கன்னா செங்கோட்டையனை வைத்து தான் பார்த்தீங்கன்னா அதிமுகவில் இருக்கக்கூடிய முன்னாள் அமைச்சர்களை ஸ்கெட்சு போட்டு தூக்க போகிறதா பார்த்தீங்கன்னா தற்பொழுது தகவல் கிடைக்கப்பட்டிருக்கிறது. இது கண்டிப்பாக தவெகவுக்கு கூடுதல் பலத்தை கொடுப்பதற்கான நிறைய வாய்ப்பு இருக்குது. செங்கோட்டையனை கட்சியிலிருந்து தூக்கியதே பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக கூடுதல் பலத்தை கொடுக்கும். இன்னும் நிறைய விதமான முன்னாள் அமைச்சர்கள் இந்த நம்முடைய vijay கட்சியில் இணைந்தார்கள் என்றால் கண்டிப்பாக இன்னும் நிறைய விதமான கூடுதல் பலத்தை கொடுப்பதற்கான நிறைய வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு மிகப்பெரிய ஒரு பின்னணிவுகளையும் கொடுப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அதனால் பொறுத்திருந்து பார்ப்போம் அடுத்து எந்த முன்னாள் அமைச்சர்களுக்கு குறி வைத்திருக்கிறார்கள் அப்படின்னு சொல்லிட்டு. இது போல் சுவாரஸ்யமான அரசியல் உண்மை நிலவரங்களை நீங்கள் உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை ஆலில் செட் பண்ணி வச்சு. நன்றி மக்களே, அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.